வணக்கம். ABOORVASS நிறுவனத்துல நிறைய இந்த மாதிரி ருத்ராட்ச மாலைகள் இப்போ செய்து வந்திருக்குங்க. இந்த ருத்ராட்ச மாலைகள் மட்டும் இல்லாம ஒருமுக ருத்ராட்சம் 1 2 எல்லாம் இல்லைங்க, ஆயிரக்கணக்கான ருத்ராட்சங்கள் செய்தே தயார் நிலையில இருக்குது. இதெல்லாம் 5 6 முகங்கள், இதெல்லாம் 9 முகங்கள் அப்படி இருக்குது. என்ன பெரிய விசேஷம்னு கேட்குறீங்களா? இந்த ருத்ராட்ச மாலைகள் வாங்குறவங்களுக்கு, இந்த 9 முக ருத்ராட்சங்கள் வாங்குறவங்களுக்கு, அல்லது 10 முகம் 11 முகம் வாங்குறவங்களுக்கு ஒரு லிங்கம் ஒரு நந்தி இலவசமா கொடுத்துட்றாங்க. உங்களுடைய, அதாவது நீங்க கொண்டு போய் பூஜை பண்ணுவதற்கு ஏற்புடையதாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு லிங்கம் ஒரு நந்தி இலவசமா நம்ம கொடுத்துட்றோம். இது ABOORVASS நிறுவனத்துல கையிருப்பு இருக்கிற வரைக்கும் தான். முதல் 100 பேருக்கு மட்டும் இது கொடுப்பதற்கு ABOORVASS நிறுவனம் தயாராக இருக்குது. இந்த ருத்ராட்சங்கள் எல்லாம் தயார் செய்து சிவபெருமானுக்கிட்ட வச்சு பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி சுத்தி பண்ணி உங்களுக்கு அணிவதற்கு தயாராக கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம எந்த ருத்ராட்சத்தையும் சும்மா கட்டி அப்படியே உங்ககிட்ட கொடுத்துடல. அதெல்லாம் ருத்ராட்சங்களை கட்டி ருத்ர சமகம் பாராயணங்கள் எல்லாம் பண்ணி உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, அதையும் தாண்டி சில பேர் 10 முகம் 11 முகம் வாங்குறவங்களுக்கு ருத்ர சமகம் பாராயணம் புத்தகம், நம்ம வெளியீடு செய்த புத்தகம் கொடுக்கறதுக்கு இருக்கின்றோம். கனவு, அதாவது பரமசிவனால் பார்வதிக்கு உபதேசிக்கப்பட்ட கனவுகளின் ரகசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தையும் இதோடு சேர்த்து கொடுக்க இருக்கின்றோம். நன்றி.